Welcome to TNPSC small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அதிரடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 30,000 பேருக்கு ஆசிரியர் பணி வழங்க அனுமதி அளிக்கும் கோப்பில் சந்திரபாபு கையெழுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஆந்திராவோட சிஎம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 30,000 டீச்சர்ஸ்க்கு வந்துட்டு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு அந்த ஃபைலில் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, நமக்கு வந்து ஆந்திராவை ஃபாலோ பண்ணி தான் நமக்கு வந்து நியமன தேர்வு அப்படின்றத வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதாவது நமக்கு வந்து மற்ற எந்த மாநிலத்திலையும் பின்பற்றலை நியமன தேர்வு, ஆந்திராவில் மட்டும்தான் பின்பற்றுறாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு நியமன தேர்வு அப்படின்றது ஏடிஎம்கே பீரியடில் அறிமுகப்படுத்தும் போது சொல்லியிருந்தாங்க. அப்போது ஆந்திராவை ஃபாலோ பண்ணி நியமன தேர்வை வைக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்டையும் அவங்கள ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, யாருக்குமே எந்த வித பாதிப்பும் இருக்காது. ஆனால் என்ன சொல்லன்னு தெரியலை, மற்றதெல்லாம் பக்கத்தில் காப்பி பண்ணும்போது இதையும் சேர்த்து காப்பி பண்ணாங்க அப்படின்னா டீச்சர்ஸோட லைஃப் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் வந்து நம்ம நமக்குள்ளேயே வந்து ரொம்ப அநாகரிகமாக பேசிக்கவும் மாட்டோம். இப்போல்லாம் வந்து என்ன சொல்ல, சிவி போயிட்டு வந்தவங்களுக்கும் சிவி போகாதவங்களுக்கும் இடையில ஒரு போர் மாதிரி தான் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் 2013க்கும் 17க்கும் நடுவில் நடந்த மாதிரி அப்படியே வார்த்தைகள்லாம் அப்படி இருக்குது. ஆனால் அவங்கவுங்க இடத்துலேருந்து பார்த்தா அவங்கவுங்களுக்கு வலி வேதனை தான். போயிட்டு வந்தவங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றது நம்ம சிவி போயிட்டு வந்தால் நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கனவோடு போயிருப்போம். சிவி பார்க்கும்போதெல்லாம் நமக்குள்ளே ஒரு அது ஒரு தனி ஃபீல், அது ஒரு என்ன சொல்ல, இந்த பட்டாம்பூச்சி பறக்கும்பாங்களா அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும். வெளியில் வந்ததுக்கப்புறம் அது இல்லை அப்படின்னா அது எவ்வளோ தூரம் வலிக்குன்றது நம்ம 2013 வெயிட்டேஜில் பாதிக்கப்பட்ட போது நமக்கு தெரியும். நம்மளும் வந்து சிவி போயிட்டு வந்துட்டு அடுத்து எவ்வளோ கனவு இருக்கும். அதுக்கப்புறம் இல்லைன்னு ஆகும்போது நம்ம சந்தோஷமாக யார்கிட்டலாம் வேலை கிடைக்க போகுதுன்னு சொன்னோமோ அவங்களெலாம் பார்க்குறதுக்கே வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த தனிமை அப்படின்றது வந்து இருக்கணும் அப்படின்னு தோணும், ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதுவும் அவங்க இடத்துலேருந்து பார்க்கும்போது, ஏன்னா நம்மளும் அதை அனுபவிச்சுட்டு வந்திருக்கோம். கிடைக்காதவங்களுக்கு 26 கொஷின்ஸ் தப்பாக இருக்கே, அப்போ வந்துட்டு நமக்கு வந்து ஒழுங்காக நடந்திருந்தால் நம்மளுக்கும் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு பக்கமுமே அவங்கவுங்க இடத்துலேருந்து இருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வலி வந்து கொடுமை தான். இதுக்கு ஒரே தீர்வுனா இந்த மாதிரி ஆந்திரா மாதிரி நம்மளுக்கும் தமிழ்நாட்டிலையும் பாஸ் பண்ண எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டால் நல்லாயிருக்கும். இத்தனைக்கும் நமக்கு வந்து 10 வருஷம் நமக்கு போஸ்டிங்கே போடலை. அப்படிங்கும்போது இதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா யாருக்குமே எந்த பாதிப்பும் இருக்காது. இனி வர்ற என்ன சொல்ல, இனி வர்ற காலகட்டங்களும் எல்லாருக்குமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அவங்க இதெல்லாம் பண்ண மாட்டாங்க தெரியும்.